சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
மனித வாழ்வின் முக்கிய பருவமாக சிறார்களுடைய பருவம் இருக்கிறது என்பது நாம் எல்லோருமே கண்டிப்பாக அதை உணர்ந்திருப்போம். இந்த பருவம் இருக்கிறதே அளப்பரிய ஆற்றலை தன்னகத்தே கொண்டிருக்கிற ஒரு பருவம். இது இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற இலவச கொடையாகவும் இருக்கிறது. அல்லாஹ் அந்த இளம் சிறார்களுக்கு வழங்கியிருக்கிற ஆற்றல் இருக்கிறதே இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற ஒரு அருட்கொடை, அதுவும் இலவச அருட்கொடை. சிறார்களுடைய எதிர்காலத்தையும் சமூகத்தினுடைய முன்னேற்றத்தையும் வெற்றி நிறைந்ததாக அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் சிறார்களுக்கு அவர்களுடைய ஆற்றல்களை அதை தெரியப்படுத்தி அதை வெளிப்படுத்த வேண்டும் என்பது நிதர்சனமான ஒரு செய்தி. அது மட்டுமல்ல, அந்த சிறார்கள் சீராக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஒழுக்க சீலர்களாக என்ன செய்யணும்னு சொன்னா அந்த சிறார்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதும், அப்படி சீராக்கப்படாத ஒழுக்கம் இல்லாத அந்த சிறார்களினால் ஒட்டுமொத்த மனித சமூகமும் இழிவை சந்தித்து விடும் என்பதும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் நாம் எல்லோருமே பார்த்து கொண்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது. சிறார்களை சீரமைக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பை இஸ்லாம் மூன்று பிரிவினர்களிடத்திலே எதிர்பார்க்கிறது. சிறார்களை சீரமைக்கின்ற அந்த மிகப்பெரிய பொறுப்பு ஒழுக்கம் சார்ந்தவர்களாக, அது மட்டுமல்லாது மனித சமூகத்திற்கு பயன் தரக்கூடியவர்களாக, எதிர்கால வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடியவர்களாக அவர்கள் உருவாக வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் மூன்று பிரிவினரிடத்திலே பொறுப்பை கொடுக்கிறது, அவர்களிடத்திலிருந்து அதை எதிர்பார்க்கிறது என்று நாம் சொல்ல முடியும். முதலாவதாக பெற்றோர்கள். முதலாவது யாருங்க? பிள்ளைகள். நம்ம பிள்ளைங்க ஒழுக்கம் உள்ள பிள்ளையா, ஆற்றல் உள்ள பிள்ளையா, மிகச்சிறந்த பிள்ளையாக, நாடு அறிகிற தேசம் அறிகிற பிள்ளையாக அந்த பிள்ளை உருவாக வேண்டும் என்று சொன்னால் முதல் பொறுப்பு யாருக்கு என்று சொன்னால் பெற்றோர்கள். இரண்டாவது பொறுப்பு என்று சொன்னால் கல்விக்காக வேண்டி நாம் யாரிடத்திலே ஒப்படைக்கிறோமோ அந்த ஆசிரிய பெருமக்கள். மூன்றாவது சமூகத்தினுடைய சான்றோர்கள். அந்த ரெண்டு பேத்துக்கும் முடிஞ்சு விட்டுட்டா முடிஞ்சு போச்சு, சமூகத்தில் வேற யாருக்கும் இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. சமூகத்திலே அவரவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. குறிப்பாக ஒரு பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள், ஒரு ஊரினுடைய ஜமாஅத்தினுடைய பொறுப்பாளர்கள், அவர்களுக்கெல்லாம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிறார்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலையும் சிந்தனையும் அவர்கள் சீராக்கப்பட வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வும் அவசியம் இருக்கிறது என்பதை இஸ்லாம் சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆக யார் யாருங்க? முதலாவது பெற்றோர்கள், இரண்டாவது ஆசிரியர்கள், மூன்றாவது சமூகத்தினுடைய சான்றோர்கள், பொறுப்பாளர்கள். ஆக இந்த மூன்று நபர்களும் என்ன செய்யணும்னு சொன்னா சிறார்களை சீரமைக்க வேண்டும், அவர்களை சீர்படுத்த வேண்டும், அவர்களை எதிர்காலத்தினுடைய மிகப்பெரிய ஆற்றல்களாக உருவாக்க வேண்டும் என்பது நாம் அவசியமாக பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. இன்னைக்கு இந்த தலைப்புல ஏன் அப்படி பேசுறோம் அப்படின்னு சொன்னா, அநேகமாக நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நவம்பர் 14 ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள். இந்திய தேசத்தினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தை குழந்தைகள் தினமாக இந்த தேசம் கொண்டாடி வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம்.